இப்போ நாம் வெத்தலை தோட்டத்தை பார்க்க போகிறோம். லைவுக்கு வாங்க, வெத்தலை தோட்டம் பார்க்கலாம். மனோஜ், ஹரி மனோஜ், ஹாய்ங்க. வெத்தலை தோட்டம். வெத்தலை தோட்டத்தில் யாரையும் உள்ள விட மாட்டாங்க. இது நம்ம சித்தப்பா வீட்டாருது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், வெத்தலை தோட்டம் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த சைடு கொஞ்சம் இது மாதிரி வெத்தலை பார்த்தீங்கன்னா அங்கே மேலே வந்து இருக்குது பாருங்கள், அதுதாங்க வெத்தலை. இந்த பக்கம் காட்டுறதுங்க. இப்போ தான் மண் கொட்டியிருக்காங்க. மண் கொட்டி தண்ணி விட்டுருக்காங்க. மண் விடணும், மண் கொட்டணும். ஏன்னா தாவர வளர்ச்சி, செடி வளர்ச்சிக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்க, இதான் ஏணி. வெத்தலை வந்து இதில் தான் பறிப்பாங்க. இந்த ஏணியில் ஏறி இந்த மேலே தான் பறிப்பாங்க. உட்கார மாதிரி இருந்தால் கூட மேலே ஏறி போகலாம். இங்கே பாருங்கள், கொடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அகத்தி வந்து நட்டுருந்தாங்க. இது வந்து காஞ்சிருச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த காஞ்சி போன இதெல்லாம் வந்து ஒரு கொம்பு நட்டு இது மேலே ஏற்றி கட்டியிருக்காங்க பாருங்கள், கட்டியிருக்காங்க. இது வந்து மரம் ரொம்ப முக்கியம். இந்த மரம் காஞ்சிச்சுன்னா திரும்பணும் அதை எடுத்துகிட்டு வேறு மரம் நட்டு கட்டணும். பண்டிகை டைமில் நல்ல விலை விற்கக்கூடியது தான். மற்ற டைம் பார்த்திங்கன்னா விலை இல்லை. இது பராமரிப்பும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் செலவு தான் ஆகுது. படியில் ஏறுற பாருங்க, வெத்தலை காட்டுற பாருங்க.
ஏணியில் ஏறத்துக்குள்ளே அதிகமாகுது, டிஸ்டன்ஸ் அதிகமாகுது ஏணியுடைய படி. இதாங்க வெத்தலை. இது வெத்தலை, இதோடைய தலை, இதெல்லாம் தான் வெத்தலை. எந்த இடம், எந்த ஊர்? நாங்கள் தருமபுரிங்க. கடகடன்னு ஆடுது பாருங்க வெத்தலை. 22 நாளுக்கு ஒரு டைம் வந்து பறிக்கிறாங்க. தாமோதரன், வணக்கம்ண்ணா. அகத்தி மரம் இது காஞ்சிருச்சுன்னா ஒரு கொம்பு நடுவாங்க பாருங்க, இங்க கொம்பு நட்டுருக்காங்க. அகத்தி காஞ்சிருச்சுனால கொம்பு நட்டுருக்காங்க. இது ஃபுல்லாக வந்து வெத்தலைங்க. நல்லா இருக்குங்களா? அடாடா. இந்த வெத்தலை, இது வெத்தலை. 22 நாளைக்கு ஒரு டைம் பறிக்கிறாங்க. இது பராமரிப்பும் செலவு அதிகம்தாங்க சொல்கிறாங்க. செலவு அதிகம்தான் அப்படின்னாங்க. இது வந்து செடி ஃபுல்லாக இழுத்து கட்டியிருக்காங்க பாருங்கள், கவுரு கட்டியிருக்காங்க பாருங்கள். நான் கொஞ்சம் ஏமாந்தா கீழே வந்து போயிடுவேன். ஏன்னா நான் ஏணியில் இருக்கிறேன், அதனால் நான் கொஞ்சம் உஷாராகணும். பாருங்கள், கயிறு போட்டு கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு இதுக்கும் கட்டியிருக்காங்க. இது அனுபவம் இருக்கிறனால தான் வெத்தலை கிள்ள முடியும். ஏன்னா நாமளால் கிள்ள முடியாது, அவங்களுக்கு தான் இதோட இது தெரியும். ஆல்ரெடி அனுபவம் வெத்தலை வந்து அனுபவம் இருக்கிறதுனால தான் மட்டும்தான் வெத்தலையே கிள்ள முடியும். அவனுக்கு சாப்பாடு, அன்னைக்கான கூலி எல்லாமே கொடுக்கணும். பராமரிப்பு அதிகம்தான் அதுக்கு.
இன்னும் மேலே போக போக கொடி கட்டினே இருக்கிற மாட்டேங்குது பாருங்கள். இதே எவ்வளோ ஹைட்டில் இருக்குது, மேலே கொடி கட்டணும். மரமே அவ்வளோதான். இன்னும் எவ்வளோ ஹைட்டில் இதை பறிக்கிறோம். கிளியராக தெரியும் பாருங்கள் வெத்தலை. வாங்க வெத்தலை தோட்டம் பார்க்கலாம். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு இடத்துக்கும் பாருங்க முடிச்சு போட்டிருக்காங்க. வேலை அதிகம். சும்மா வைக்கிறப்பா. பாரு, இங்கே ஒரு முடிச்சு, இங்கே ஒரு முடிச்சு, இங்கே ஒரு முடிச்சு போட்டிருக்காங்க. அதனால் வேலை அதிகம்.
பிச்சு இறங்குறது கஷ்டமாட்டேங்குது. எல்லா மரமும் சும்மாவே இருக்குது. அப்படி இப்போ தான் அதுக்கு மண் கொட்டினாங்களாம். மண் கொட்டிட்டு தண்ணி விட்டுருக்காங்க. வெத்தலை பறிக்கிறதுக்கு ஏணி பாருங்கள். வெத்தலைலாம் கீழேருந்து இப்போ மேலே போயிடுச்சு. ஏணி போட்டு தான் பறிக்க முடியும். கீழெல்லாம் பறிச்சிட்டாங்க. சுற்றி வந்து வலை பாருங்கள், ஓலை கட்டணும் காற்று வராத மாதிரி வலை கட்டியிருக்காங்க. ஒரு மரம் சாஞ்சிருச்சா. இங்கே ஒரு ஏணிக்குது. எல்லாமே கயிறு கட்டுங்கிறாங்க. ஏன்னா மரம் வந்து சாயாமல் இருக்கிறதுக்கு, காற்றுல சாயாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஏணிக்குது பாருங்கள். இந்த மரம் முட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது வந்து சாயாமல் இருக்கிறதுக்கு கவர் கட்டி முட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
அங்கங்கே ஏணி இருக்குது. எல்லாம் கயிறு கட்டினுக்கிறாங்க பாருங்கள், இழுத்து இழுத்து கட்டினுக்கிறாங்க. அதெல்லாம் தெரிஞ்சவங்க தான் வேலையை செய்ய முடியும். ஒரு பொருள் பாருங்கள், உற்பத்தி பண்ணி அது சந்தைக்கு கொண்டு வரதுக்குள்ளே எவ்வளோ படாத பாடு இருக்குது பாருங்கள். ஆனால் அசால்ட்டாக ரேட்டு ஏறுது, ரேட்டு குறையுது. சூப்பராக இருக்குது கிளைமேட் இடம். என்னடா சூர்யா? சாமந்தி பூவுக்கு வெத்தலை தோட்டம் பார்த்தாச்சுங்க. அடுத்தது நெல் பாருங்கள். இங்கே சம்பங்கி பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் வந்து செடி அந்த அளவுக்கு வளர்ச்சி இல்லை, ப்ராப்ளம் ஆயிடுச்சு. விவசாயம் பண்ணுறாப்புல. செடி வளர்ச்சி இல்லை, ஃபுல்லாக களை வந்து சாப்பிட்ருச்சு. சாமந்தி பார்க்கலாம் எப்படி பண்ணியிருக்காருன்ட்டு. சாமந்தி எல்லாம் சாஞ்சிட்டு இருக்குது. கால் வந்து சின்ன சின்னதாக போட்டிருக்காங்க, மண் சேத்துல. சாஞ்சிட்டு இருக்குது. சென்ட்ரலில் காலில் சென்ட்ரலில் நட்டு மண் சேர்த்துருந்தா செடி சாஞ்சுன்னுக்காது, அது சாஞ்சு போச்சு. மிளகாலாம் பழுத்துனுக்குது பாருங்கள். வீடியோ கிளியராக தெரில, ஏன்னா நான் நடந்துகிட்ருக்கறனால கிளியராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இதில் பீட்ரூட் நடுறாராம். பீட்ரூட் பார்த்தீங்கன்னா அங்கே வெயில் வந்துச்சுன்னா பீட்ரூட்லாம் நஷ்டமாயிரும். கூல் கிளைமேட்டில் தான் வந்து பீட்ரூட்டே வரும். இருந்தாலும் வந்து இப்போது நட்டு பார்க்குறேன்னு சொல்லுங்கிறாரு, பார்க்கலாம். சாமந்தி பூவுக்கு நல்ல ரேட்டு போகுது. ஆனால் இவங்க வந்து சரி ரேட்டு விற்காதுன்ட்டு சரியாக கவனிக்கலை. கிலோ 100 ரூபா போகுது. ஆனால் இவங்க வந்து பராமரிப்பு ரொம்ப கம்மி, நான் மருந்தே போடல அப்படின்றனால செடிகள்லாம் சின்ன சின்னதாக இருக்குது. சரி ரேட்டு விற்கலாம் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அவருக்கு இதுக்கு அவர் நடாமே இருந்துருக்கலாம். நட்டது நட்டுங்க, பராமரித்தா வந்தால் லாபம், இல்லைன்னா நஷ்டம். அதுக்காக வந்து நட்டுட்டு லாபம் வருமா வராதா, விற்குமா விற்காதான்னா இப்போ பண்ணுறதுக்கே அடிகாலம் இல்லைல்ல. வெயில் அடிக்கிறதுனால கொஞ்சம் வீடியோ வந்து கொஞ்சம் கிளியராக இருக்காதுன்னு நினைக்கிறேன். சரி நண்பர்களே, சரி நான் லைவை க்ளோஸ் பண்ணிக்கிறேன், வீடியோ எடுக்கணும். சரி பார்க்கலாம். லைவ் வந்து அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க.